வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சன்மான் சிக்ஸ் தௌசண்ட் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா டர்போ வித் இன்டர் இருக்குங்க இருக்குதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வண்டி கூட வந்த டயர் தாங்க ஐம்பது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது பேக் டயர் சைஸ்னு பார்த்தீங்கன்னா பதினாலு சைஸ் டயர் போட்டிருக்காங்க சேர் ஓடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் நீங்களும் ஹூக் பெட் இருக்குங்க டிஎன் அறுபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இப்போ பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் டிஎன் அறுபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உடுமலையில் தாங்க இருக்குது விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது சன்மான் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்